மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் முக்குலத்தோர் புலிப்படையின் தேர்தல் கூட்டணியின் வெற்றி காண மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் முக்குலத்தோர் புலிப்படையில் தேர்தல் கூட்டணியின் வெற்றி குறித்த மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் முக்குலத்தோர் புலிப்படையின் நிறுவனர் சேது கருணாஸ் தேவர் அவர்களின் வழிகாட்டுதலின் படி மதுரை மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்குலத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் கமுதி முத்துராமலிங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வரும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சியுடன் இணைந்து தேர்தல் வெற்றிக்கு எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்த வியூகங்கள் குறித்து விரிவாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் மதுரை மாவட்ட தகவல் செய்தி பிரிவு செயலாளர் நந்தகுமார், மதுரை மாவட்ட ஐடி பிரிவு தலைவர் மலையாளபாண்டி, அவனியாபுரம் பகுதி செயலாளர் காளிராஜன், ஆனையூர் இளைஞர் அணி செயலாளர் சவுந்தர் மற்றும் யோகேஷ், அழகேஷ் பசுபதி, ஹரிஹரன் பிரவீன் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட மதுரை மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
தேர்தல் தொடர்பாக நமது கூட்டணி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வாய்ப்புக்கான அனைத்து ஆலோசனைகளையும் வழங்குவதற்காக மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமையில் சிறப்பான ஒரு ஆய்வுக் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் நமது முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பாக 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மட்டும் கலந்து கொண்டுள்ளனர். இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவை கூட்டணியை அகற்றி தமிழகத்தில் வேரூன்ற முடியாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு சட்டமன்ற தொகுதியோடு வெற்றி பெறாத அளவிற்கு மிக சிறப்பாக செயல்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகமான சீட்டுகளை மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளையும் வென்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளுக்காக தோழமை கட்சிகளுடன் இணைந்து பணியாற்ற என்று முடிவெடுத்துள்ளோம்.
உள்ள மற்றும் கூட்டணி கலந்தாய்வு கூட்டம் என்று எங்களது வீரத்தமிழர் சேது கருணாஸ் அவர்களின் ஆலோசனைப்படியும் செயலாளர் அண்ணன் முத்துராமலிங்கம் அவர்களின் வழிகாட்டின்படியும் தலைமையிலும் இன்று மதுரை முக்குலத்தோர் புலிப்படை மாவட்ட செயலாளர் நான் மற்றும் எனது நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து மதுரை மாவட்ட 10 தொகுதிகளுக்கு உண்டான பொறுப்பாளர்களை நியமித்து மற்றும் மாவட்ட ரீதியான பொறுப்பாளர்களை நியமித்தோம் என்று அதோடு தொடர்ந்து வரக்கூடிய தேர்தலை நாம் எவ்வாறு கையாள்வது, நமது ஓட் பேங்க் எவ்வளோ அப்படின்றத கலந்தாய்வில் இன்றைக்கி நாங்கள் பேசி முடிவு பண்ணோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.